வன்னியர் சங்க முன்னாள் தலைவர் ஜே குருவின் வாழ்க்கை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட படையாண்ட மாவீரர் திரைப்படத்திற்கு வெளியிட தற்பொழுது நீதிமன்றம் ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம். வன்னியர் சங்க தலைவராக இருந்த ஜெயகுருவின் வாழ்க்கையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படத்தை வெளியிட தடை விதிக்க கோரிய வழக்கில் இயக்குநர் கௌதமன் பதிலளிக்க சென்னை உரிமையியல் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. ஜெயகுருவின் மனைவி கல்யாணி, அவரது மகள் பிருதா ஆகியோர் தாக்கல் செய்துள்ள இந்த மனு உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதில் வன்னியர் சங்க தலைவராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த காடுவெட்டி குருவின் வாழ்க்கையை திரைப்படமாக எடுக்க தங்கள் குடும்பத்தினர் திட்டமிடப்பட்டிருந்ததாகவும், ஆனால் பாமக நிறுவனர் ராமதாஸுக்கு மிக நெருக்கமான இயக்குனர் கௌதமன் படையாண்ட மாவீரா என்ற பெயரில் காடுவெட்டி குருவின் வாழ்க்கையை மையமாக வைத்து இந்த திரைப்படத்தை தங்கள் அனுமதி பெறாமல் எடுத்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தின் டீசர் அண்மையில் வெளியிடப்பட்டு வருகிற மே 23ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையரங்கில் வெளியாக உள்ளதாகவும், ஜெயகுருவின் குடும்பத்தினர் அனுமதி பெறாமல் எடுக்கப்பட்டுள்ள இந்த படையாண்ட மாவீரர் திரைப்படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜெயகுரு மரணமடைந்த போது அவரது உடலை குடும்பத்தினர் பார்க்க விடாமல் பாமக நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் தடுத்ததாகவும், ஜெயகுருவின் மரணத்தில் தங்கள் குடும்பத்திற்கு சந்தேகம் இருக்கும் நிலையில் ராமதாஸின் ஆதரவுடன் செயல்பட்டு வரும் இயக்குனர் கௌதமன் படையாண்ட மாவீரா என்ற திரைப்படத்தை அனுமதி பெறாமல் எடுத்திருப்பதாக மனுவில் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இயக்குனர் கௌதமன் திரைப்படத்தில் மறைந்த ஜெயகுருவை தவறாக சித்தரிக்க வாய்ப்புள்ளதாகவும் அந்த மனுவில் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த மனுவை விசாரித்த சென்னை உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி சுதா இந்த மனு தொடர்பாக இயக்குனர் கௌதமன் வருகிற மே 15ஆம் தேதிக்குள் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.